Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதம் முடிந்து மார்ச் மாதத்துடைய முதல் நாளானது வருது. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 17ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. நாளை நாள் மாத பிறப்பு சனிக்கிழமை ப்ளஸ் சந்திர தரிசனமானது வருது. அதாவது மாசி மாதத்துடைய சந்திர தரிசனமானது வருது. இந்த சந்திர தரிசனத்துடைய சிறப்பையும் நாளை இந்த சந்திர தரிசன நாளில் சந்திர பகவானுக்குரிய ஒரு நெய்வேத்தியம் ஒன்று படைக்கணும். அது என்னங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாள் தேய்பிறை தரிசனமானது வரும். இந்த தேய்பிறை தரிசனங்கிறது ரொம்ப முக்கியமான தரிசனம். வானத்தில் தெரியக்கூடிய இந்த 5 நிமிட தரிசனத்தை பார்த்தா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். சிவபெருமானை பார்த்ததுக்கு சமம். ஏன்னா சிவபெருமான் தன் தலைமுடியில் பிறைய இந்த மாதிரி சூடியிருப்பார். அந்த பிறை சூடியதை வந்து நம்ம வானத்தில் பார்க்கறது நம்ம வந்து சிவபெருமானையே பார்க்கறதுக்கு சமம். அதனால தான் இந்த மூன்றாம் பிறையை வந்து தெய்வ தரிசனம் என்றெல்லாம் அழைக்கப்படும். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாத பிறப்பு முதல் நாள் சனிக்கிழமை நாளை நாள் சந்திர தரிசனமானது வருது. நாளை ஒரு நாள் நீங்கள் சந்திர தரிசனம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நிறைய சந்திரனால் ஆன்ம பலம் அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே புத்தி கூர்மை உங்களுக்கு இருக்கும். ஸோ நாளை நாள் சந்திர தரிசனம் பண்ணுவதோட முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. மார்ச் மாத பிறப்பும் சனிக்கிழமையும் இணைந்த நாளில் சந்திர தரிசனம் காண்பது நம்ம பாவங்களை எல்லாமே போக்கக்கூடியது என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அதே சமயம் மாலையில் நவக்கிரக வழிபாடு செய்வதும் நவக்கிரகத்தில் உள்ள சந்திர பகவானை தரிசனம் செய்வதும் உங்களுக்கு கிரக தோஷங்கள்லாம் இருந்தால் அந்த தோஷங்கள் அனைத்தையும் போக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. மகத்துவம் நிறைந்த மாசியில் வரக்கூடிய சந்திர தரிசனம் நாளை நாள். மாசி மாதத்தில் கும்பாபிஷேகம் செய்தால் அந்த ஆலயத்தின் சந்தியத்தையும் உலகெங்கிலும் வியப்பிக்கும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அதேபோல் உபநயம் என்று சொல்லப்படக்கூடிய யாக்கோபவினி வைபத்து வந்து மாசி மாதத்தில் செய்வது இன்னும் சிறப்புகளை தரும். அந்த பாலகனுக்கு கல்வியையும் ஞானத்தையும் வழங்கக்கூடிய ஆற்றல் இந்த மாசியில் வரக்கூடிய நாளில் நாம் வழிபாடு செய்தால் கிடைக்கும். மாசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் வழக்கத்தை விட பன்மடங்கு பலன்களை வந்து வழங்கும் என்று சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரும் என்றாலும் நாளை மாசி மாதத்தில் சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய சந்திர தரிசனத்தை காணுவது நம்மளோட சந்த நித்தியமானது பயங்கரமாக வளரும் என்றெல்லாம் சொல்லப்படுது. சந்திரன் மனோகாரகன் என்று சொல்லப்படுது. நம்ம மனதை நல்வழிப்படுத்தும், மனதை இன்னும் இன்னும் குழப்பப்படுத்துவது கூடிய ஆதிக்கத்தை வந்து கொண்டவர் சந்திர பகவான். அப்பேற்பட்ட சந்திர பகவானை நாளை நாள் பார்த்தா நமக்கு நம்மளுடைய மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். நாளை நிலவு தரிசனம், சந்திர தரிசனம், சந்திர பகவான் வழிபாடு இதில் மாதிரி நாளை நாள் எதை வேணாலும் சொல்லி நாம் அந்த சந்திரனை பார்க்கறது ரொம்ப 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 நல்லது. மாசி மாதத்தில், அதுவும் மாசி மாத சனிக்கிழமை நாளை மாலை வேளையில் சந்திர தரிசனம் செய்வது மனபலத்தை நமக்கு கொடுக்கும். மனதில் உள்ள குழப்பங்களை எல்லாமே வந்து போக்கும். மனதில் தெளிவையும் மனதில் மகிழ்ச்சியும் தந்து புத்தியில் தெளிவையும் காரியத்தில் வீரியத்தையும் தந்தருள்வாருங்க அந்த சந்திரன். ஸோ அந்த மாதிரியான ஒரு நாள் நாளை நாள். ஸோ நாளைய மார்ச் மாத பிறப்பு சனிக்கிழமை சரியாக மாலையில் 6:30லேருந்து 6:35க்குள்ளே வானத்தில் தெரியக்கூடிய சந்திர பகவானை தரிசனம் பண்ணுங்க. நவக்கிரகங்கள் உள்ள சந்திரனுக்கும் விளக்கேற்றி வீட்டில் பிரார்த்திங்க. கண்டிப்பாக சந்திர பகவானை தரிசித்து விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா மனபலம் உங்களுக்கு கிடைக்கும். மனபலம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேக ஆரோக்கியமும் அதிகரிக்கும். இதுதான் சந்திர தரிசனத்துடைய விளக்கம். ஸோ இப்போ இந்த சந்திர தரிசனத்துடைய விளக்கத்தை தொடர்ந்து நாளை நாள் இந்த சந்திர தரிசன நாளில் ஒரு நெய்வேத்தியம் ஒன்று பண்ணணும். அது என்னங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த நெய்வேத்தியம் சந்திர பகவானுக்கு உறந்த நெய்வேத்தியம், அதாவது சந்திர பகவானுக்கே உரிய நெய்வேத்தியம். அது என்ன நெய்வேத்தியம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு தானியம் ஒன்று இருக்கும். அந்த தானியத்தை கொண்டு தான் இந்த பரிகாரம் வந்து நாம் செய்ய போகிறோம். அதாவது இந்த ரெசிபி வந்து நாம் செய்ய போகிறோம். ஆக்சுவலி சந்திரனுக்கு உகந்த தானியங்கள் வந்து எது மெயினாக வந்து சொல்லப்படுதுன்னா, சந்திரனுக்கு உகந்த தானியங்களில் வந்து கோதுமை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மெயினாக வந்து சொல்லப்படுது. கோதுமை வைத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ நான் விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். கோதுமை வைத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
கோதுமை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 கிலோ அளவுக்கு வாங்கி கொள்ளுங்க. அதிக அளவில் வாங்கணுங்கிறது அவசியம் இல்லை. வெறும் ஒரே 1 கிலோ அளவுக்கு வாங்கினாவே போதும். 1 கிலோ அளவுக்கு கோதுமையை வாங்கி அதை நல்லா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து குப்பையெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து ஒரு 5 கவர்களில் வந்து பேக் பண்ணுங்கள். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து 1 கிலோ அளவுக்கு வந்து கோதுமையை வாங்கிக்கோங்க. கோதுமையை வாங்கி நல்லா சுத்தப்படுத்தி அதை 5 பேக்கெட்டாக வந்து பிரிச்சுக்குங்க. 5லேயும் வந்து 200 200 200 200 அந்த மாதிரி கிராம் அளவில் பிரிச்சுக்குங்க. நீங்கள் பிரித்ததுக்கு பின்னாடி அந்த கோதுமை பேக்கெட்களை அப்படியே வந்து சந்திரன் தரிசனம் வந்து பார்க்கும்போது கைகளில் 5ஐயும் வைத்துக்கிட்டு சந்திர பகவானை வந்து தரிசனம் பண்ணுங்க. சந்திர பகவானை தரிசனம் பண்ணி அந்த 5 பேக்கெட்களை அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒவ்வொரு ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பேக்கெட்டை வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. அதை அவங்க கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ணிட்டாவே உங்களுக்கு சந்திர தோஷம் இருந்தால் உடனடியாக கழியும். ஒருவேளை எங்களுக்கு வசதி நல்லாவே இருக்குது, மனநிறைவு இல்லை, மன கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 200 கிராம் அளவு நான் சொன்னல, 200 கிராம் இல்லாமல் 1 கிலோ அளவுக்கு கோதுமை வாங்கி 5 பேருக்கு வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா கூட உங்களுக்கு புண்ணியம்தான். ஆனால் நாளை நாள் மெயினாக வந்து கோதுமையை வந்து சுத்தப்படுத்தாமல் கொடுக்கக்கூடாது. வாங்கினதை குப்பை இல்லாமல் சுத்தப்படுத்தி கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை முறையாக நாம் பண்ணாவே நமக்கு நல்லது தான். ஸோ இந்த முறையில் நாளை நாள் கோதுமையை தானம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் கோதுமை வைத்து ஏதாவது ஒரு ஸ்வீட் ரெசிபி நாம் செய்யணும். அது கோதுமை அல்வா, கோதுமையில் வைத்து இனிப்படை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும். அதை செய்து நாளை நாள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சந்திரனுடைய பெயரை சொல்லி சாப்பிட்ணும். சந்திரனை பார்த்துட்டு சந்திரனுக்கு உகந்த தானியமாக சொல்லக்கூடிய கோதுமையை நாம் சாப்பிடாம இருக்கக்கூடாது. அதை சாப்பிட்றது நாளை நாள் ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்னதை நாளை நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய சந்திர தரிசனத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல மன ரீதியாக மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். ஸோ நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள், பலன் பெறுங்க. இதை வந்து நாளை நாள் இவங்க தான் பண்ணும் அவங்க தான் பண்ணும் அப்படிங்கிறது எந்த கண்டிஷனும் கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மனநிலை சரியில்லை, மனதில் ஏதோ குழப்பம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களும் அவங்க பேரை சொல்லி இந்த மாதிரியான தானம் செய்து பிறைய வழிபாடு செய்யலாம். அப்படி செய்தாவே வந்து போதும், கண்டிப்பாக வந்து மனப்பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் சந்திர தரிசனத்துடைய சிறப்பு, சந்திர தரிசனத்தில் பண்ண வேண்டிய இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்ட்டாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.